மஜா மஜாதா.
எப்படி இருந்தது?
மஜா மஜாதா.
உள்ள உள்ள வேணும், உள்ள வேணும், உள்ள உள்ள.
போடாப்பா. ඔයා උඹ කරේ. අක්කොඩ කුස්සල මල්ලිලා මේ තාලට. ලස්සනයි නියමයි පිටිපස්ස. පිටිපස්ස හැමෝම.
கண்ண கண்ண பார்வதியா மதிக்கலடி மாதலியா தள்ளி விட்ட ரேவதியா விட்ட கோவதியா இவருக்கு துண்டாடு தங்காத்தா நான் மாட்டிக்காம சந்திக்கிறேன் நெஞ்சாத்தா இவ பார்த்ததுமே ஆகி புட்டா சிக்காத்தா என்ன வாங்க விட்டு மாத்தினிய செங்காத்தா முண்டை கண்ண உருட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டா சுருட்டிக்கிட்டு ரெண்டு பூ வச்சுக்கிட்டு புடவை கட்டிக்கிட்டு கண்ணால வள பிரிச்சா கண்ணம்மா உன கண்ணு புட்ட கண்ணி பையன் நானம்மா உன் காதல தந்த பெண்ண நீ சொல்லம்மா நீ சொல்லலாட்டி சத்தம் போடும் நானம்மா. ஏ கங்கா மாறி கங்கா மாறி ஊதாரி புட்டிக்கு நன்னி நாரி.
அட என்னடாப்பா சொல்ற? ஐயோ.
சரி ஓகே. அப்ப சாலினி மைக் இருக்கா? சரி மறந்துட்டேன். ஹலோ நோ லைக் நல்லா இருக்கு. சரி சாலினி வணக்கம். பேபி சாலினியா? ஓ வளர்ந்த சாலினியா? வளர்ந்துட்டீங்களா? சரி ஓகே. சாலினிக்கு முதல்ல இனி இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரி இப்போ கீபோர்டு என்ன, நான் நிறைய பிறந்த நாள் விட போயிருக்கிறேன். ஆனா அந்த கீபோர்டு என்ன கீயை காண்றேன். கனகாலத்து பிறகு இப்பதான் ஒரு கீயை பார்த்தோம், பெரிய கீ. ஏன்னா இது எந்த வீட்டு கதவு கீ? என்னனே அம்மா கதைக்க மாட்டீங்களே? மிக்க வழி உள்ள போங்க, இந்த வார்த்தை மிக்க வளர்ந்து போகணும், உள்ள போங்கறியா? சரி சொல்லுங்க சாலினி,
இந்தா.
சொல்லுங்க. இந்த இந்த கீ இருக்குல்ல, எந்த வீட்டு கதவு கீன்னு கேட்டேன்.
எங்கண்ட வீட்டுக்கு
உங்களோட வீட்டு கூட அவங்க கதவாமா என்ற வார்த்தை.
ஓ
சரி அப்ப கீபோர்டுக்கு கீ கொடுத்து கொண்டு வர்றாங்க. யார் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணது?
அப்பா
அப்பா, அப்புறம் அம்மா, அண்ணா எல்லாரும் சேர்ந்து அரேஞ்ச் பண்ணதா?
அம்மா அண்ணா இல்ல.
சரி ஓகே. அப்ப வயசு போதுன்னு கவலைப்படுறீங்களா? சிரிக்கிறாள், கவலை இல்லையா?
என்ன வயசு போய் எல்லாம் சின்ன
உள்ள கீபோர்டை முடிஞ்சா கட்டம் சரி. ஏன் கீ கொடுத்து தெரியுமே? திறந்து விட்டாச்சு பிள்ளையேறி. இனி அங்கால ஒரு மூணு வருஷம் கழிச்சு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவான். ஓ தெரியாதா உங்களுக்கு? கீபோர்டே இப்போ கொண்டாடி வடிவா அவங்களுக்கு இருந்தா அச்சா உடுப்பெல்லாம் போட்டு மெழுகிட்டு விட்டது. இதுல வர பொடியெல்லாம் கண்ணுக்கு போறான். சரி ஓகே. இப்ப இதே பொண்ணு கூட போய் மகிழ்ச்சி அவளை வாழ்த்துறோம். சரியா? அந்த ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணது நீங்களா இல்லாட்டி தச்சதா வாங்கினதா?
வாங்க.
எனக்கு என்னமோ பிளான் பண்ணி தச்ச மாதிரியே கிடக்கு, நல்லா கிடக்கு. சரி டிஃப்ரெண்டா இருக்கு. மேரி மரியாள் மாதிரி, இது கொஞ்சம் சோப் மரியா, அழகா இருக்கீங்க. ரைட்டா?
சிரி.
வாழ்த்துக்கள். அவ பக்கத்துல நிக்கிறவா சொல்லுங்க, சொல்லுங்க. நீங்க யாரு
சொல்லு உள்ள சின்னக்கா
தாய்? நீங்க யாரு?
சொல்லம்மா
நான் வந்து நான் வந்து சொல்லுங்க.
சின்னக்கா.
நான் இது சின்னல இருந்து வளர்த்த பிள்ளை அப்ப.
சின்னதான் வளர்க்க முடியும், வளர்ந்தா வளர்க்க முடியாதுல்ல.
ஆ.
டைமிங். சரி சின்ன வயசுல இருந்து நீங்களே தூக்கி கொடுத்தால உங்களோட பர்த்டேக்கு அவ வச்சுக்கிறீங்க.
ம்
ரைட். இப்போ உங்களோட கல்யாணத்தையும் வச்சிருப்பீங்க பக்கத்துல.
அவன் என்ன செய்வா?
அப்ப அவன் தோழி வளர்ந்துருவாள் அதுக்கு லெவல்.
ம்
ஓ
பொம்பளை பிள்ளை என்ன மிக்கி வேணுமா? என்னடி ரியாக்ஷன் இல்ல, ரொம்ப மாதிரி இருக்கா?
பிள்ளை கை விடு ஒரு மாமா கை விடு கை விடு கை விடுங்க கை
கை கொடுங்க மிக்கி மாமா இருக்கா?
காய் கொடுங்க.
விடுங்க கை விடுங்க கை விடு.
ஒண்ணும் செய்ய வேண்டாம்.
வா ஒரே மாதிரி உடுப்பு போட்டு.
ஆ என்ன உள்ள கட்டுக்காரு.
சரி சூப்பர். அப்ப ஃபர்ஸ்ட் கேக் கொடுத்துருவோம். கேக் கொடுவோம்.
ஆ பிள்ளை வேண்டுங்க ரெண்டு பிள்ளை வேண்டு பிள்ளை வேண்டு.
அது வேணுங்க. ஆல்ரெடி நீங்க ஒரு கேக் வச்சுக்கிறீங்க, பட் நாங்களும் ஒரு கேக் கொண்டு வந்தோம்.
சரி, புள்ளைய விட்டாங்க, புள்ள பயப்பட போகுது.
இப்படி
தங்களை பக்கத்துல பக்கத்துல
ரெண்டு ஐயாத மூணு மண்டைக்கா இப்படி ரெண்டு ஐயாத.
சரி, அது நிக்குமா? சரி, ஓகே, சூப்பர்.
ஆ
ஒரு அழகான கேக் கொடுத்து விட்டுறீங்கன்னா தங்கள் சார்பாக அந்த கேக்கை வெட்டாம். இந்த கீயை வெட்டினா பிறகு கதவு உள்ள விட்டுப்படாது. சொத்தி, அதாவது இந்த இதெல்லாம் வெட்டுப்பட்டா கதவு திறக்க பிறகு, அதனால கீ கேக்கை வெட்ட வேணாமா, அந்த கேக்கை வெட்டுட்டான். சரிங்க. ஓமே, யார் அந்த மேக்கப் எல்லாம் போட்டது?
மேக்க பாருங்க, பின்னால் நிற்கிறேன். போதான் மொத்தம்
அவ போட்டு விடுவா. நல்லா இருக்கு மேக்கப் எல்லாம். சரி, அழகா இருக்கு. ஆனா அவாக்கு தான் கொஞ்சம் தூக்கலா இல்லை மேக்கப், கொஞ்சம் பவுண்டேஷன் குறை குறைவா கிடக்கு.
அவாக்கு போட்டது எல்லாம் கேஷ்.
கதைக்க மாட்டாவா? என்ன பேர் அவளுக்கு?
இல்ல
ம் சாருஜா.
என்ன பேர்? சாரிஜா. உங்களுக்கு மேக்கப் கொஞ்சமா போட்டுட்டு அக்காவுக்கு நிறைய போடுறீங்க. அவள் முழுசுரா. ஐயோ கடவுளே, இவன் பிறவாழ்வான். அடுத்த கேள்வி என்னதான் கேட்கிறான்.
புள்ள காவியே.
சரி, அடுத்தது சாக்லேட் பாஸ்கெட் கொடுங்க, மிக்கி வாங்கி கொடுங்க.
ஆ புள்ள வேணும்.
சரி, ஒரு பாஸ்கெட் ஒன்று வந்தது. சரியா, ஸ்வீட் எடுத்து கொண்டாடு, உங்களுடைய பிறந்த நாளை இனிப்படுத்து கொண்டாட சொல்லி கொடுத்த விதம். இப்ப நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே வாழ்த்துவோம். நீங்க ஆள் ஆளுக்கு ஒரு சாக்லேட் கொடுத்துட்டு வருங்கூடிய கொண்டு வச்சிருவோம். சரியா? பிறந்த நாள்னா முந்தைய என்ன கொடுக்குறீங்க நீங்க ஸ்கூல்ல? இப்ப இப்ப நாங்க சொன்னா என்ன தப்புறீங்க உங்களுக்கு?
கேக்.
கேக் தாராளமாக கிடைக்கிறதுக்காக கேக் தரக்கூடாது, சாக்லேட்டே தாங்க உங்களுக்கு, பரவாயில்ல. சரியா? ரைட். அடுத்தது ஒரு அழகான செடி. சரியா? உங்களை உங்களை மாதிரி கிடக்கு, ஏதோ நீங்க ரெண்டு சேர்ந்து கூட குட்டி மாதிரி கிடக்கு. கொடுங்க. அந்த ரெட் கலர் வந்து கொடுப்பா. வா, சரி, பிடிச்சிருக்கா ரெடி? இப்ப அடையாளம் தெரிய மாட்டேங்குது. மூன்று பேரும் மூன்று பொம்மை மாதிரி கிடக்கு பாருங்க. அவளே என்னப்பா ரியாக்டே பண்றாள்? தங்கம்மா பயந்துட்டீங்களா? என்ன நடக்குன்னு தெரியாம அவ்வளவா முடிஞ்சு முடிஞ்சு கொண்டு. சரி, டெடி பியர் பிடிச்சிருக்கா? சரி, அவர்கிட்ட உங்களுடைய சோகங்கள் துன்பங்கள் எல்லாத்தையும் சொல்லி அழலாம். நீங்க சந்தோஷம்னா சொல்லி சிரிக்கலாம். ரகசியங்களை காதுக்கு மெதுவா சொல்லுங்க, அவர் யார்கிட்டையும் சொல்ல மாட்டார். ஆனா நாங்கள் களவா அவர் ரெக்கார்ட் வச்சிருக்கோம், பிறகு எடுத்து கேட்போம். சரியே? அப்படியே அப்படித்தானே? பெண்களுடைய மனசு அறியலாம் அரசு ஆழமா இருக்கு, ரொம்ப ஆழமா இருக்கு. என்ன அப்பா அம்மா பாக்குறீங்க? உண்மைதானே அது? அப்பா அம்மாட்டே சொல்ல மாட்டாங்க ஒன்றும். ஓமா இல்லையோ?
இல்லை சொல்லு.
சொல்லுவீங்க, எல்லாம் சொல்லுவீங்களா? உள்ள இது வரைக்கும் ஒன்றுமே இல்லை. அப்பா அம்மாட்ட சொல்லாத எந்த விஷயம் உங்களுக்கு இல்லை. பிராமிஸ். சிரிச்சே காட்டி கொடுத்துறாங்க உனக்கு. சரி, ஓகே, ரெடி பண்ணி பிடிச்சிக்கலாம். ரைட், அடுத்தது என்னம்மா அது? ஆ, மண்டையில மாட்டுறதுக்கா? சரி, அதை கொடுத்துருங்க மாட்டு. ராணி மகா ராணி, ஸ்ரீலங்கா ராணி. ஆ, போடு போடுது அளவா இருக்காது.
இல்ல
அப்ப எப்படி அவாக்கு போடலாம் உனக்கு? அவாக்கு போட்டு பாருங்க. ஆஹ், அது அவாக்குன்னே வந்திருக்கு போல.
ம்
சும்மா வச்சிருங்க. ரைட்டா, சூப்பர். பாப்போம். ராணி, சின்ன ராணியா நீங்க?
இல்லை சரி அங்க சரியாண்ணா.
இளையராணி, எலிசபெத் மகாராணி.
சிரிங்க
என்னடா அப்பா, டேய், என்ன பிரச்சனை? அதான் சிரிப்பு எங்கால புண்ணு எங்கால எனக்கு பயமாட பாக்க விரட்டி விட்டாங்களா பிள்ளையாரையும்?
சிரிங்க தங்கா.
சரி வரா. ரைட், அதுக்கு முதல்ல கேள்வி என்னன்னு சொன்னால், இப்ப யார் கொடுத்ததுதான் கேள்வி.
யூகேல இருந்தா.
சொல்லி கொடுக்குற இல்லையா பிள்ளை?
வீடியோ எடுத்து கூட சொல்லக்கூடாது.
எங்க இருந்தம்மா
யூகேல இருந்து.
சொன்னவா யாருண்டு? அப்ப என்ன அவா சொல்றீங்க?
எனக்கு தெரியும் அது.
எனக்கு நெஞ்சு வலி. ஜூக்கர் இருந்து தாமரை. சரி, அந்த அதை கொடுங்க பிரேம், கொஞ்சம் கொடுங்க. அதை வேணும் வேணுங்க.
பிள்ளை வேணும், ரெண்டு பேரும் பண்ணுங்க.
சரி, அழகா இருக்குல்ல? இப்ப சொல்லுங்க, யார் கொடுத்தாண்டு? ஸ்கேன் பண்றாள். எங்கடா அவா? அதுல நிக்கிறா அவ.
ஓ நிக்கிறா, அங்க நிக்கிறா.
அவ ரெண்டப்பளவா கொடுத்தது? அவ ரெண்டப்பளவா கொடுத்தது?
கண்டிஞ்சவன்
உங்களுடைய அண்ணாக்கு என்ன பேர்?
அஜன் அஜன்
ஆ, அவர் தான் கொடுத்தது. அப்படி பாத்தீங்க, அப்ப மாத்தி விட்டு அண்ணா அண்ணாங்க வந்து பாக்குறான், உனக்கு நான் கொடுத்தா நீ யாரே சொல்ற? அப்ப யார் கொடுத்தது? யார் கொடுத்தா போது?
அண்ணா
அண்ணா தான் கொடுத்தது ஃப்ரேம். ஆனா மிச்சம் எல்லாம் கொடுத்தது உங்களோட தாமரை தான். சரி, இந்த ஃப்ரேம் கொடுத்தது மட்டும் அண்ணா, மிச்சம் எல்லாம் தாமரை அக்கா. என்ன யூகேல இருந்து அனுப்பிவிட்டாங்க. சரியா, அனுப்பிவிட்டு இப்பதான் வந்தது ஃபிளைட்ல பலாலி ஏர்போர்ட் அங்க போய் தான் பிக்கப் பண்ணிட்டு வரது. எல்லாத்துக்கும் திருப்பி தான் போட. சரி, ஓகே, எல்லாம் பிடிச்சிருக்கா? என்ன சொல்ல போறீங்க உங்களுக்கு தாமரைக்கு?
Thanks.
அவ்வளவுதானா? தாமரை அக்கா உங்களை எடுக்க போறோம், அவங்கள எடுக்கணும். அவளுக்கு உனக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது, சொல்ல இல்லப்பா சும்மா சொல்றேன்.
சரியா.
சரி, எப்பயும் வளமோட மகிழ்ச்சியோட வாழுங்கோ. சரி, நல்ல உறவுகள் கிடைச்சிருக்கு. தாமரை அக்கா உங்களை ரொம்ப மிஸ் பண்றாங்க அந்த இடத்துல. சரி, உங்களை வாழ்த்து சொல்லுவா, மனசார வாழ்த்து சொல்லுவா. ஹாப்பி தானே? ரைட். ஃப்ரேம் கொடுத்த அண்ணா என்ன சொல்ல போறீங்க? தேங்க்யூவா? சரி, அவ்வளவுதானா? சரி, அதே மாதிரி அந்த அக்காச்சி மட்டும் தான் சுட சுட சுடுது வரை சுடுது கை பாரு. இப்ப அந்த மாதிரி சுடுது பாரு. சுட இல்லையா?
போடுறாங்க.
எடுத்து கொடுங்க அப்படி. ரைட், அதே மட்டும்தான்.
ஆ பிள்ளை வேணுடா.
அப்பா காதல் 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 என் கண்ணில் மின்னல். நான் லவ் ஒன்று போட்டு அக்காவும் தங்கச்சியும் இருக்கீங்க, நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கு. வா, அப்ப நிறைய ஃப்ரேம் வந்து சேருது. இந்த அடுத்தது பேரு வருது.
ம் இப்படி ரெண்டையா இப்படி
வெயிட் பண்ணுவாங்க ஃப்ரேம் எப்ப நான் கொடுப்போம். சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. தங்கம் தங்காக்கு என்னண்டே விளங்குது இல்ல. புதிய நிலா ஒளி. ரைட், ஹாப்பி பர்த்டே சின்னக்கா. ஆரப்பா அப்ப நீங்க கொடுத்த பிரேமா அங்க இப்பான சிரிப்பு வருது, டக்குன்னு மாத்திட்டாரா ரியாக்ஷன். நீங்களும் அந்த பிரேம் கொடுத்தீங்க அக்காவுக்கு?
அது எனக்கு பயமா கிடக்கு. ரைட். அம்மாவிற்கு பிறகு நீ என் இரண்டாவது அம்மாவாய். உங்கள் எல்லா அன்பிற்கும் ஆதரவிற்கும் நன்றி. உங்கள் பிறந்த நாள் உங்களை போலவே ஆச்சரியமாக இருக்கும் என்று நம்புகிறேன். எங்கேயோ ஆங்கில பகுதியை கோப்பி பண்ணி பேச பண்ணிட்டாங்க மச்சான். ஆனா நல்லா இருக்கு. சரியா? ரைட். அப்ப சின்ன அக்கா உங்களோட தங்கச்சி கொடுத்தது. அதே மாதிரி நாளைக்கு அக்காச்சிக்கு பிறந்த நாள். அக்கா சரி அக்கா அட்வான்ஸ் பிறந்த நாளப்பா.
இல்லவா? ஏன் பின்னுக்கு அவளை புரியுது.
இன்றைக்கு எத்தனாம் தேதி? பதினாறு, நாளைக்கு பதினேழு. சரி, அப்ப அக்காவுக்கு நாளைக்கு பிறந்த நாள்படியால அட்வான்ஸா ஒரு கிஃப்ட் வந்தது அக்காவுக்கு. சரி, இதை வேணுமா? ரைட். அப்ப நாளைக்கு பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய அக்காவிற்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இப்படி ஏன் பிள்ளை இங்கே அப்படியா?
சரி, இப்ப உங்களுக்கும் ஒரு அழகான பிரேம் கொடுத்து விட்டீங்கன்னா ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி சஜிந்தா எஸ்லாம் அவங்க சஜிந்தா, சாலினி, அவாண்ட பேர் என்ன?
சாருஜா.
பிளான் என்ன? அண்ணாண்ட பேர் அஜந்தன், அண்ணாக்கு மட்டும் ஏஜ் வந்துச்சு, அதுல எஸ் துவங்கல. சரி பரவாயில்லையா? ரைட். ஹாப்பியா எல்லாருக்கும்? என்ன சொல்ல போறீங்க? இது அண்ணா தான் கொடுத்தாரு. டக்குன்னு பாக்க, ஓ அண்ணா கொடுத்தானா அப்படி. சரியா? ரைட். எப்பயும் மகிழ்ச்சியா நல்ல ஆரோக்கியமா இருக்க வாழ்த்துறோம். சரியா? சரி, ஹாப்பி பர்த்டே பாடுவோமா? ஆடணுமா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Shalini, happy birthday to you, may God bless you.
ஆமா
Happy birthday பெரியக்கான்னு சொல்லி இதாரப்பா இது. உண்மையான அன்பு வார்த்தைகளால் சொல்ல முடியாது, உணர்ச்சிகளாலும் எண்ணங்களினாலும் மட்டுமே சொல்ல முடியும். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இது நீங்களே
ஓமன்னு சொன்னம்மா. அங்கேயும் சொல்லு. என்ன அடிக்கு?
அதான் சின்னக்கா பெரியக்கா. அவள் யோசிப்பாள், பேசாம நான் ஒரு நாள் முந்தி பிறந்திருந்தா ஒரே நாள்ல ஜோலியை முடிச்சிருப்பாங்க, ஒரு நாள் முந்தி பிறந்து அந்த நாளே எல்லாம் முடிச்சு விட்டுறாங்க. சரி ஓகேயா? ஒருத்தர் ஆள் இல்லையாடா? கொஞ்சம் கொஞ்சம்
D J Remix King.